எடுத்தா எம்ஜி த்ரீ மட்டும் நம்பரும் எடுப்பேன், வேற எதாவது. ஏ கார் ப்ரோ வந்துருச்சு ப்ரோ.
ஒருத்தன் இது போட்டு மேலே ஓட்டான்.
நாக்கவன்.
இன்னும் ஒருத்தன் தான் கில்லு தட்டான் நினைக்கிறேன்.
அவனும் நாக்கு.
ஒருத்தன் என் கில்ல
பொய்யால ஏய் போட்டு தொல்லடா.
எங்க ஏமாத்திட்டு ஓடிடுறான். இவன் சா எழுப்பி விட்டானடா அவனை. காலியா டீம் காலியா?
இல்ல இல்ல நாக்கு தானா, இன்னொருத்தனும் நாக்கு தானா, இன்னொருத்தன் இருக்கான்.
அவ்வளோதான் முடிஞ்சு. ரெண்டு கிலோ எனக்கு வேண்டியது. ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொரு கிலோ எவனும் தூக்கிட்டீங்க, நல்லா இருக்கும். ஏமாற அவன்கிட்ட இன்னொருத்தன் இருக்குண்டா, நீ வேணா வந்து எடுத்துக்கோ.
அவன் தூக்கிட்டான் ப்ரோ. ஆனா ப்ரோ பண்ண அவன் தூக்கிட்டான் ப்ரோ.
என் கில்ல தூக்கிடுச்சா ப்ரோ? ப்ரோ என் கில்ல தூக்கிட்டானு ப்ரோ.
இதுலயே ஒன் பை த்ரீ எடுத்துக்கிட்டான் ப்ரோ. நான் நேடு அந்த ஏரியா எரிஞ்சேன் ப்ரோ, ஒன்றும் ஆகல ப்ரோ உனக்கு. இந்த ஏஎம்ஆர் வித் புல்லட் இருக்குது, வேணா வந்து எடுத்துக்கோ.
அது உள்ளார போய் உள்ள போல.
அந்த ஏஎம்ஆர் நீ மான்சன் எடுத்தனா இந்த ஏஎம்ஆர் வந்து எடுத்துக்கோ.
எங்க இருக்கு ஏமாறு?
இங்கே ஒருத்தன் பெட்டியில் இருக்கு.
இன்னொரு பிளேயர் இருக்குமே. ஓ நம்ம ஏமா எடுத்து அடிச்சானா என்ன? நம்ம பிளேயரு
இல்லை இல்லை நம்ம ஃப்ளார் அவனை இது வந்து அவன் ஆல்ரெடி ஃப்ளார் அடிச்சு எடுத்து வந்தது.
Attack the mark.
நான் மார்க் பண்ண எனிமிஸோட கிரேட்டில் பாரு, ஏஎம்ஆர் வித் புல்லட் இருக்கு. நான் ஏடபிள்யூ எடுத்துக்கிட்டேன்.
இங்கேயும் ஃபார்மாஸ் இருக்கு. ஓ ஏடபிள்யூ
அம்மாஸ் தான் ரெண்டு
உங்களுக்கு காட்டாதே எனக்கு.
நேராக அப்படியே ஓடு, ஒரு பச்சை பெட்டி மினுக்கும் பாரு.
ஆ இருக்கு.
மறுபடியும் என்கிட்ட ஒரு எழுபது காசு இருக்கு, ஒரு முப்பது காசு வச்சதுன்னா சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு பிளேயர் வாங்கி அடிச்சு
இதில் இருக்கிற ஏஎம்ஆர் எடுக்காம வச்சிருக்கேடா நூபடே. இந்தா என்கிட்ட வாங்கு சொல்லி இந்தா.
ஆ எடுங்க ப்ரோ.
ஆனால் ஃப்ளார் நீ வாங்க முடியாது, மான்சை தான் வாங்க முடியும்.
இருக்கா? மான்சன் தான் வாங்கி அடிக்கணும், என்னால வாங்க முடியாது. ஆமா
எஸ் மான்சு தான் அங்கே அடிக்கணும்.
சரி, வாடா சீக்கிரம் வாடா டேய். இங்க போடுறேன் பாரு, வாங்கி எடுத்து அடிச்சு.
அது இரு ப்ரோ. ரோசாலாம் கீழே போட்டேன். ஹெவி ரெண்டர்.
I got supplies.
நூத்தி இருபத்தொன்பது இருக்கு. பக்கி
எங்க இருக்கு இன்னொரு இது?
எடுத்துட்டேன். ஓடுறான் ஓப்பன்ல.
ஓப்பன்ல என்ன சொல்லாதடா டேய்.
கில்லு திருடா. என்னடா அவன் அடிச்சு கில்லே திருடிட்டு
அந்த ரெண்டு வீட்டுல ஆள் இருக்கான்.
ஏய் எங்க ப்ரோ இன்னொரு ஏமார் புல்லட்டு?
இது கிரேட்ல தான் இருக்கும்,
ஏய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு வாங்கி ஃபிளார் அடி. இந்த இதுல இருக்கான்னு பாரு, இதுல தான் மார்க் பண்ணாருன்னு
Marked an airdrop.
அதில் தான் இருக்கும், அதில் தான் இருக்குது, அதில் தான் இருக்கு.
நினைக்கிறேன்.
ஃப்ளார்னு வாங்கி அடிக்கலையா நீ?
இல்ல ப்ரோ.
அவன் எங்க ஓப்பன் நின்னு சுட்டுட்டு இருக்கான். மறுபடியும் சரியான ரெண்டு இருக்கு.
இந்த அவங்க அப்பா அம்மா விட மாட்டேங்குது இது.
இதே ஸ்கூல் டெக்னாலஜி ஏதாச்சும் படிக்கிற மாடா கொஞ்சம் நான் போடு போடு போடலாம்.
வாங்க, நான் போட்டேன், மேல வாங்க.
உழுவுதாங்க பாருங்க.
நான் போட்டேன் ப்ரோ, வாங்க ப்ரோ. ஏன்
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இந்த ரெண்டு வீட்டுல தான் இருந்து சுட்டான்ல. ஜோனு ப்ரோ நம்ம வர வரான்.
இதான் சோனா
ஏதோ சலங்கை கட்டி ஆடுற மாதிரி எக்ஸ்ட்ரா சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி
தம்பி, அந்த ஃப்ளார் வாங்கி கொஞ்சம் அடிப்பா.
எப்பயே அடிச்சிட்டேனே.
அந்த ஓகேப்பா ஓகேப்பா.
கேட்கலையே.
ஓ ஓ ரெண்டு வீடு
ஏய் ஏய், இந்த ரெண்டு கிரீன் வீடு, கிரீன் வீடு. ஐயோ ஐயோ,
அரடி பயிலாக தான் தப்பிச்சேன்.
ஒரே உனக்கு
பாருங்க மான்ஸ்டர் அடிப்பாரு பாருங்க.
என்னண்ணே, நான் ஒரு அடி வச்சேன்.
புஷ் பண்ணுவோமா? வாங்க வாங்க வாங்க.
ஏய் நீ அடிச்ச ஆள் வேற, நான் அடிச்ச ஆள் வேற. புரிஞ்சுக்குமா அவனு. ரெண்டு பேர் இருக்கிறானுங்க.
எங்க வந்தாலும் அண்ணா
உடனே நான் ஆல்ரெடி அடிச்சிட்டேன், நீங்கள் அடிச்சிட்டீங்களே அப்படிங்கிறது மாட்டையும் பாரு.
எட்டி பார்க்க மாட்டேங்கிறான்.
நாக்குடாங்க இப்ப ரெண்டு பாப்பாங்க. சரியான ரெண்டு இருக்கு.
எட்டி பார்த்தானே இப்போ.
வேற ஸ்கின் நிக்குதுப்பா.
இது மொபைல்லே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கடா நிறைய பேர். bgmi mobile ஸ்க்ரீன் நிற்கிறது, எம்எஸ் எல்லாமே அங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து அதுலேயே இருக்குது போல.
இல்ல கிராஷ் ஆகுதான் ப்ரோ.
அதான்
அதான் இவரே சொன்னாரு.
பாவுண்டடி உள்ளே போனால் செத்து போயிட்டாடா வண்டி அடி வாங்கி.
ஒரு நிமிஷம் வந்துடுறேன். புஷ் பண்ணாங்கன்னா நான் செத்துட்டேன்னா விட்டுருவேன்.
புட்டை திறந்து வச்சு லுட் அடிக்கிறே, தவறல்லவா? எங்கடா ட்ராப் எடுக்கலாம்னு வந்தால் இங்கே விழுந்து கிடக்குது.
அது மேல இருக்குமே.
ஏன்
எம்கே தான் இருக்குதுல்ல.
வேற இன்னொன்று
வேற இது பி நைன்டி.
புதுகண்ணா யூஸ் பண்ணுறியா?
ம் தேவையில்ல.
நான் வரேன்.
அங்க இன்னொரு பி நைன்டி ஆல்ரெடி இருந்தது.
எங்க பி நைன்டி மட்டும் தான் புல்லட் வந்துருக்காது, புல்லட் வந்துருக்காது.
எட்டி பார்க்க மாட்டேங்கிறானுங்க. அந்த ஒரு டிராப்ல
ஒர்க் ஆகலை, நானே போட்டதான் உண்டு.
காப்பாத்த போறான். ரெண்டே பேர் தான் ப்ரோ.
மண்டையில் அடி விழுதா பாரு. இல்லை விடு. ஃபர்ஸ்ட்ல இதில் அடி விழுவோம், இப்போல்லாம் விழுவுறது இல்லை.
ம்
அவுட்டர் ஜோன் போலானுங்க. இல்லை ஜோன் எட்ஜ்.
லோனு
ஒன்பது பேர் இருக்கிறாங்கடா.
நீ தான்
இவனுங்க
வண்டி எடுக்கிறானுங்க ஜோன்ல போல.
ரெண்டு பேத்தையும் முடிச்சு விடுங்க ப்ரோ. அவனை டிஸ்டர்ப் பண்றானுங்க ப்ரோ.
இவனுங்க வண்டி எடுக்கிறானுடா.
இங்க பாருங்க.
டேய் இந்த லெஃப்ட்ல இருக்கிறவனுங்க வண்டி எடுக்கிறானுங்க.
எவனுங்க
லெஃப்ட்ல லெஃப்ட்ல கேங்கு சுடுறானுங்களா. அங்க ஒருத்தன் வண்டி எடுத்தான் வேகமா போற பாப்பா வண்டி. ஆய் வண்டியை போடு, வண்டி வெடிக்க வை.
ரெடியா
Their vehicle is smoking.
அவ்வளோதான் போடு, ஸ்டாப். ஏய் ஆனா மெல்வினே வெயிட் பண்ற
என்னடா பக்கி வருதுங்க.
ப்ளீஸா?
நிக்கிறான் பாரு, ஞாபகம் அடிக்கிறான் பாரு. இப்படா பக்கத்துல வரானு வண்டி வெடிக்க போடலான்னு வெயிட் பண்ணி அடிச்சிட்டேன். எங்க இருக்கிறான்? கீழே மேலையா?
இங்க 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 இருக்கானுங்க.
Marked a location.
எங்க இருக்கான்னு தெரியல. வெளில இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா நல்லா இருக்காங்க.
டேமேஜ் எடுத்திருக்கோம். அபிபி ஓனானே அவன் நானா? ஏ வண்டியில உக்காந்துக்கிறான்டா லூசு பையில.
அப்படியா?
என்ன சொன்ன? ரெண்டு பேரும் தானுங்க.
தெரியலண்ணே.
நான் அதான் ஒருத்தன் எங்க தொலைவுற வண்டியில உக்காந்துக்கிறான்.
ஒரு இல்ல மாசம் தான். இப்ப நிம்மதியா அவனுங்களை அடிப்போம் ப்ரோ. எங்க ப்ரோ அவனுங்க?
ரெண்டு பேரும் முன்னாடி தான் இருக்கிறானுங்க. கல்லு தான்
கல்லா? எந்த கல்லு
முன்னாடி கல்லு இருக்குதுலடா, ரெண்டு மூணு கல்சு.
ப்ரோ? ரெண்டு சைட்லயும் இருக்கு ப்ரோ. எந்த சைடு ப்ரோ சொல்றீங்க? நான் பாட்டுக்கு சும்மா சுத்திட்டு இருக்கிறேன்.
என்ன சுடுவான் பாரு.
சத்தியமா எனக்கு எந்த கல்லாம் தெரியல. எனக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கல்ல ரைட் கல்லான்னு தெரியல.
நான் போட்டிருக்கல நான் போட்டிருக்கல போர்ட்டல் போட்டிருக்கேன் தெரியுதா இல்லையா?
தெரியலையே.
ஏ போர்ட்டல், ஏன் போர்ட்டல் தெரியலையா?
ஆ தெரியுது தெரியுது தெரியுது. வா செடியை மறைச்சிருக்கு ப்ரோ. யாரு ப்ரோ நீ?
சாலா அம்மா பெரிய போர்ட்டல் தெரியலங்கிற.
Marked a location.
இதானே அவன் பாத்துக்கிறான்.
அதான்
அவனை என் சைடு மட்டும் வர வச்சுக்கோங்க. நான் பாத்துக்கிறேன். வக்கி இருக்கு ப்ரோ அவன்கிட்ட.
அவ்வளோதான் மெல்வின், அப்படிதான் பாத்துக்க. ஃபுல்லா கில் திருட்டுறா இந்த மேட்ச் பூரா கில் திருட்டான்.
எடுத்தா அடிச்சேன். திருட்டு போடுங்க, அவ்வளவுதான் போடுங்க.
மேட்ச் பூரா கில் திருட்டுறா,
ஒரு புல்லட் சொல்லுங்க, கில் திருட்டு சொல்லுங்க,
ஐயோ
ஃபுல்லா கில். எது ஒரு புல்லட்டு சொல்லியா?
அவ்வளவுதான்.
ஏ புழுகு மூட்டை, ஏ புழுகு மூட்டை, ஏய்
சொல்லு சொல்லு சொல்லு
We are number
ஏய்
சொல்லு
one.
புழுகு மூட்டை, ஏய் புழுகு மூட்டை, உங்களுக்கு கொண்டு வேண்டாம்.
சொல்லு சொல்லு.
பாருங்க ஒரு புல்லட் கூட படலங்கிறாங்க.
சந்தோஷத்துலயே கில் வேட்டை
எல்லாம் வளைச்சு வளைச்சு தூக்கிட்டாங்க. எல்லாம் இருக்க மாட்டான். ஏமால ரெண்டு குத்து குத்துனா எம் ஃபோர்ல வெயிட் பண்ணி ஒரு சொரு சொருவிட்டு வெடிக்க வச்சு எடுத்துக்கிட்டான் ப்ரோ.
திருட்டா.
இந்த மாதிரி ஹேபிட் பண்றான். என்ன ப்ரோ பண்றது சொல்லுங்க.
சொல்லு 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 சொல்லு.
அங்க பாரு, சி
இல்ல.
இல்ல மெல்லின் ப்ரோ, இல்ல ப்ரோ ஒரு செகண்ட்
அங்க பாரு என் டேமேஜ பாரு, அங்க பாரு டேமேஜஸ் பாருடா டே.
ஏய்
ரெண்டாயிரம் டேமேஜுக்கு
மெல்லின் ப்ரோ, மெல்லின் ப்ரோ,
மான்ஸ்டர், நீ எதுக்கு நடுவுல வர?
ஒன்பது கில்லு, ஆயிரத்தி முந்நூறு டேமேஜுக்கு பதினோரு கில்லு.
நீ எங்க ரெண்டு எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை, நீ ஏன்டா நடுவுல
கேட்டா
இல்ல மெல்லின் ப்ரோ
வர?
கில்லு திருலங்கிறானுங்க கைஸ்.
என்ன சரி அவரை விடுங்க, எனக்கு எட்டு
டேய் ஏய்
ஏ
அசிஸ்ட் நாலு கில்லு எதுல இருந்து
ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை.
நோ பிராக்கே போடா கிட்ட நூபே, இந்தடா டைம் மட்டும் போடா நூப்பையா.
தூக்கி இருக்கிறாரு. மெல்
Noob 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 your பக்கா நூப்.
இவ்வளவு கேவலம், இவ்வளவு.